80s actress நடிகை radhika மற்றும் sarathkumar இவங்களுடைய ஒரே மகன் ராகுல். அண்ட் இவர் நேற்று அவங்களுடைய 21st பர்த்டேவை செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. நடிகை radhika அவர்கள் அவங்க மகன் கூட இருக்க இந்த பிக்ஸ் எல்லாமே ஷேர் பண்ணி அவங்களுடைய மகனுக்கு பர்த்டே விஷஸ் பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஃபேமிலியாக சேர்ந்து கேக் கட் பண்ணி ராகுல் அவங்களுடைய பர்த்டேவுமே செலிப்ரேட் பண்ணியிருக்காங்க. ராகுல் அவர்கள் பார்த்தீங்கன்னா சிங்கப்பூர் தான் ஸ்கூலிங் படித்து முடிச்சார். அதே போல் இப்போ காலேஜும் பார்த்தீங்கன்னா இவர் சிங்கப்பூர் தான் படிச்சுட்டு இருக்காரு. ராகுல் அவங்களுடைய 25th பர்த்டேக்கு இவங்களுடைய சிஸ்டர்ஸான ரயானி மிதுன் மற்றும் இவங்களுடைய சிஸ்டர் பூஜா அண்ட் வரலட்சுமி இவங்க எல்லாரும் பார்த்தீங்கன்னா இவங்களுடைய ஃபோட்டோஸ் அண்ட் வீடியோஸ் எல்லாமே ஷேர் பண்ணி ரொம்ப க்யூட்டாக அவங்க தம்பிக்கு பர்த்டே விஷஸ் பண்ணியிருக்காங்க. அந்த sarathkumar அவர்களையும் அவங்க மகனோட இந்த பர்த்டேக்கு ரொம்ப சூப்பராக ஒரு வீடியோ ஒன்று ஷேர் பண்ணி அவங்களோட சண்டை விஷஸ் பண்ணியிருக்காங்க. ராகுல் அவர்கள் கொஞ்சம் வருஷம் முன்னாடி பார்த்தீங்கன்னா ரொம்ப வெயிட் கெயின் பண்ணி ரொம்ப குண்டாக இருந்தாங்க. ரீசெண்ட் டைம்ஸாக பார்த்தீங்கன்னா இவங்க ஜிம்லாம் போய் ஒர்க் அவுட்லாம் போய் ரொம்ப ஸ்லிம்மாக இருக்க மாதிரி நிறைய ஃபோட்டோஸ்லாம் போட்டு ஷேர் பண்ணியிருக்காங்க. radhika and sarathkumar இவங்க சன் ராகுல் அவங்களோட birthday celebration photos and videos பார்க்க எப்படி அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ லைக் பண்ணுங்கள். இது போன்ற மோர் வீடியோஸ்க்கு எங்களுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.